வணக்கம் தோழர்களே. இந்தியாவிலே ஒரு பெண்ணிய போராளி அப்படின்னு நீங்க பார்க்கணும்னா இவங்களை பார்க்கலாங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா இறங்கி ஆடுவாங்க, கொட்டுக்காளி மாதிரி ஆடுவாங்கங்க. அது நம்ம அக்கா. இன்னும் சொல்ல போனா அரசியல்ல கரை கண்டவங்க, தமிழ்நாடு அரசியலே பதற விட்டவங்க, கதற விட்டவங்க, சதற விட்டவங்க யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம அக்கா குஷ்பு தாங்க. அவங்க அரசியல்ல இல்லாம நம்ம கை கால் ஒடிஞ்ச மாதிரி ஆகி போச்சுங்க. உப்பு சப்பு இல்லாம இருந்துச்சுங்க. காரசாரமே இல்லைங்க தமிழ்நாடு அரசியல்ல. அக்கா ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. மம்மிஸ் ரிட்டர்ன் மாதிரி அக்காஸ் ரிட்டர்ன் வந்து சும்மா தமிழ்நாட்டவே கொண்டாட வச்சிருக்குங்க. நமக்கும் ஆள் கிடைச்சிருச்சுடா. இனி அவங்க ஏதாவது பேச நம்ம திரும்ப அட்டிக்க தமிழ்நாடு இந்த அரசியல் களமே சும்மா சூடு பிடிக்கும் அப்படின்னு நாமளும் I am waiting அப்படின்னு உட்கார்ந்துருந்தா அக்கா இன்னைக்கு வந்துட்டாங்க. 2 வருஷமா ஆளையே காணாமங்க அக்காவை. நாமளும் பைனாக்குலர் வச்சாலும் பார்த்தா கண்டே பிடிக்க முடியல. அக்கா எங்கேயா இருந்தாங்கன்னா டெல்லியில மகளிர் ஆணையத்தினுடைய, அதுவும் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருந்தாங்களா அக்கா. தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினரா இருந்தா என்ன பண்ணுவாங்க? பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா மொத ஆளா களத்துல நின்னு கதற விடுவாங்க. பெண்கள் பிரச்சனைனாலே சும்மா யாருயா அப்படின்னு நின்னு அடிப்பாங்க. ஆனா பாருங்க, கடந்த 1.5 வருஷமா பேச்சு மூச்சே இல்லைங்க அக்காக்கு. என்னையா பண்ணாங்கன்னா வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்னா தேசிய மகளிர் ஆணையத்துல போயிட்டோம்னா வேடிக்கை பார்க்கணும், எது நடந்தாலும் வேடிக்கை. அதுல கலாஷேத்ரா கலாஷேத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வி நிறுவனங்க. அது கலைகளுக்கான கல்வி நிறுவனம், ஒன்றிய அரசினுடைய கீழே இயங்குகிற ஒரு நிறுவனம். அதுல நூற்றுக்கணக்கான பெண்கள் ஆசிரியர்கள் மீது பாலியல் புகார்கள் கொடுக்கறாங்க. நீங்க யோகியமா இருந்தால், நீங்க பெண்கள் மீது மரியாதை கொண்டவராக இருந்தால், இந்த நாட்டின் பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று கொஞ்சோண்டு யோசனை இருந்தா இறங்கி நின்று அடிச்சு ஓட விட்டுருக்கணும்ல. ஒன்னும் பண்ணலைங்க, வேடிக்கை பார்த்தாங்க. அதை பத்தி பேசவே இல்லையே. சரி, தமிழ்நாட்டுல இருக்கிறதாங்க அக்கா பேச முடியல அப்படின்னு பார்த்தா பக்கத்துல மணிப்பூருங்க. அங்க இருக்கிற பெண்களை அம்மனமா இழுத்துட்டு வர்றான், முழு நிர்வாணமா இழுத்துட்டு வர்றான், பாலியெல்லாம் சுரண்டான், அவ்வளவு அவமானப்படுத்தின அந்த பெண்களை. உலக நாடுகளை கொந்தளிச்சு போச்சு. என்னுடைய காட்டு மிராண்டிகள் கூட அதை செய்ய மாட்டான ஐயா அப்படின்ற மாதிரி உலக நாடுகள் கொந்தளிச்சு பார்க்கும்போது எங்க அக்கா கண்ணை மூடிட்டு கப்சிப்புன்னு இருந்துக்கிட்டாங்கங்க. இன்னொன்னு சொல்லவா, இன்னைக்கு மல்யுத்த வீராங்கனைகள் மெடல் வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு மல்யுத்த வீராங்கனைகள் பேசு பொருளாயிருக்காங்களே, அவங்க பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகுறாங்க. யாரால? இந்த அக்கா இருக்கிற கட்சியினுடைய எம்பியால, பிரிஜ்பூஷன்ற எம்பி. அந்த பிரிஜ்பூஷனுக்கு எதிராக அந்த பொண்ணுங்க போராடும் போது அந்த பொண்ணுங்க நாய பேய அடிச்சு அந்த பெண்களை தர தரன்னு போலீஸ் ரோட்ல இழுத்துட்டு போகும்போது இந்தியாவே கடும் கோபத்தோடு காவிகளை எதிர்த்த போது அக்கா எங்க இருந்தாங்கன்னு கேக்குறீங்களா? டான்ஸ் பிராக்டிஸ்ல இருந்தாங்க. உண்மையிலேங்க டான்ஸ் ஆடி, இந்தி பாட்டுக்கு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. உங்களை ரியலா இங்க பிரச்சனை நடக்குதுக்கா போய் பாருங்கன்னா அங்க போய் ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆடுறதுல பிரச்சனை இல்லை, நமக்கு சந்தோஷமா இருக்கட்டும், அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என் தேசத்தினுடைய அடையாளமா இருக்கிற நம்ம குழந்தைங்க பொது வெளியில அவமானப்படுத்தப்படுகிற போது, அரச பயங்கரவாதத்தால் இழிவு செய்யப்படும் போது அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு வாயை மூடிட்டு உட்கார்ந்திருந்த நீங்க அரசியல்ல இருந்தா என்ன சத்தா என்ன அப்படின்னு மக்கள் கேட்பாங்கல்ல. சரிங்க, அக்கா அரசியல்ல என்ட்ரி ஆயிட்டாங்க, இனி பாருங்க நான்லாம் அப்படின்றாங்க. அதுலயே அக்கா சொன்ன ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. என் பேரை கேட்டாலே பயங்க அந்த திமுகக்கு, என் பேரை கேட்டாலே பயம். இனி தாங்க ஆட்டமே ஆரம்பிக்குது. என்னதுக்கா ஆட்டம் ஆரம்பிக்குதா? கிட்டத்தட்ட ஆட்டமே முடிய போகுதுக்கா. ஆல்ரெடி உங்களை முடிச்சு மூட்டை கட்டி அனுப்பியாச்சுக்கா. 400 சீட் 400 சீட் 400 சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? அடிச்சு மூட்டையை கட்டி 40க்கு 40 அடிச்சு நின்னு ஜெயிச்சிருக்கோங்க்கா. தமிழ்நாட்டுக்குள்ள உங்க சோழிய முடிச்சு விட்டோம். இதுல என்ன புதுசா வந்து இனிதான் ஆட்டமே இருக்குன்னா? உங்க ஆட்டம்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தவாக்கா? அதாவது நீங்க போட்ட டிராமா, நீங்க போட்ட ஆக்டிங்கு, நீங்க போட்ட அது இது எல்லாத்தையும் சொல்லவா? முதல்ல உங்களை அவமானப்படுத்தினவுடனே கேள்வி கேட்க வாக்கு கிடையாது. திமுக ஒரு ஆள் பேசுறான், நீங்க அதை கேட்குறீங்க, அதுல நியாயம் இருக்கு, அதை நாங்க மறுக்கல. அந்த தில்லும் தைரியமும் தெனாவட்டும் உங்க கட்சிக்காரன் சுரண்டும் போது கேட்கலையே. இல்ல நான் தெரியாம கேக்குறேங்க. காயத்ரி ரகுராமும் kushboo அவர்களும் வருகிற போது நாங்கெல்லாம் அந்த கண்ணாடி கதவை வந்து போட்டு உட்கார்ந்துருப்பேன், டிரான்ஸ்பரண்டா உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி சொல்லிச்சே, கொஞ்சமாவது சுருக்குன்னு உங்களுக்கு. அப்ப என்ன அர்த்தம்? பெண்கள், அதுவும் குறிப்பா நடிகைகளை நான் இப்படித்தான் பார்ப்பேன் அப்படின்றவனை கேட்க வக்கு கிடையாது. அப்புறம் வந்து உட்காந்துட்டு இங்க என் பேரை கேட்டாலே பயப்படுறாங்க. என்ன அது? அப்புறம் அக்கா பண்ண ஒரு வேலை இருக்கு தெரியுங்களா? திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட்டுங்க. ஏங்க செஞ்சு வச்ச மாதிரி ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. கார்ல இவங்க உள்ள உட்காந்துருக்காங்க, ஒரு சின்ன கீரல்ல அந்த டோரை மட்டும் பேத்து விட்டு போயிருக்கான் ஒரு லாரி டிரைவர். இவ்வளவு ஸ்கெட்ச் போட்டு பேத்து விட்டு போக முடியாதுங்க. அக்கா உள்ள உட்காந்துட்டு ஒரு டிராமா பண்ணாங்களே, அப்புறம் நம்ம வழக்கம் போல வச்சு அடிச்சு வெளியே கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களே. அக்கா அதெல்லாம் நாங்க மறந்துட்டோம்னு நீங்க நம்புறீங்க. இன்னொரு டிராமா பண்ணீங்களே, போய் கடலூர்ல போய் சிதம்பரத்துல போய் நாங்க போராட போறோம் அப்படின்னு கிளம்பும் போது போலீஸ் உங்களை பிடிச்சி உள்ள உட்கார வச்சாங்க. அதுவும் 5 ஸ்டார் கவனிப்புல உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. ஏன்னா உங்க கூட்டணி கட்சியில அப்ப ஐயா எடப்பாடியா இருந்தாரு, அதனால உங்களை கவனிப்பு பயங்கரமான கவனிப்பு. அங்க உட்காந்துட்டு ஒரு ஷூட்டிங் எடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
திருமாவளவனுக்கு எதிராக பேசுறாங்களாம், பேசிட்டே இருக்கிறாங்க. கட் அப்படின்னு முன்னாடி உட்காந்து கேமராவில் எடுக்கிறம்மா கட்டு சொல்லி பிடிச்சு, இங்க பாரு நீ இப்படி கட்டெல்லாம் சொன்னேன்னா எனக்கு வராது ஃப்ளோ. இப்ப என்ன சொன்னேன்? அண்ணன் திருமா, அண்ணன் திருமா அவர்களே, இந்த பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பாங்கக்கா. நாங்கெல்லாம் எதிரின்னு வச்சோம்னா அவன் எங்க சித்தாந்த எதிரி. அவங்க ஒண்ணு எனக்கு வந்து நிலத்துக்கோ நீச்சுக்கோ வரப்புக்கோ வயலுக்கோ தகராறு பண்ண ஆளுங்க கிடையாது. எங்கள் சித்தாந்த எதிரிகளை நாங்கள் எதிரிகளாகத்தான் வைப்போம். நீங்க எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கட்சி மாறிக்கிட்டு பல்ல காட்ட மாட்டோம் சோத்துக்காக. சோறு இல்லாம செத்தாலும் ஜாவமே ஒழிய கட்சியில அரசியல்ல சித்தாந்த தெளிவோடு நாங்க இருப்போம். அதுதான் எங்களுடைய உயிர் மூச்சை. ஆனா நீங்க 56 கட்சி மாறி 87 கொள்கை பேசி என்னக்கா அதெல்லாம்? இதெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுறாங்களாம், இனிதான் ஆட்டம் இருக்குன்னு. உங்க ஆட்டம் தான் ஆல்ரெடி பார்த்தோமே. இன்னொரு ஷூட்டிங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்கக்கா. அந்த எல்லா ஊடகங்களையும் கூட்டு உட்கார வச்சு என் மீது இப்படி பண்ணி விட்டார்களே, என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் ஓ அப்படின்னு அழுதுட்டு அந்தண்ட போய் கக்க கக்கன்னு சிரிச்சிங்களே, ரெண்டையும் கம்பேர் பண்ணி போட்டு விட்டு உங்களை முடிச்சு விட்டாங்களே நம்ம ஊராளுங்க. மறந்துட்டீங்களாக்கா? உங்க ஆட்டம்லாம் அப்ப ஆடினதுக்கா. ரெண்டாவது விஷயம் நான் சொல்லவா, இந்த நடிப்பு இந்த பெரிய விஷயங்கள்லாம் இங்க எடுபடாது, அப்பப்ப அம்பலப்படுத்தி அடிச்சு ஓட விட்டுருவோம். அதனால பழையபடி வந்து நாங்கெல்லாம் அப்படின்லாம் இருக்காங்க. ஓரமா உட்காருங்க, உங்க காலம் முடிஞ்சு போச்சுன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்படி சில பல ஆக்டிங்கை போட்டு நீங்க அதிர விட்டது கதிர விட்டதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தாங்க இருக்கோம். புதுசா என்ன பண்ண போறீங்க? அதுலயும் கட்சிக்குள்ளேயே உங்களால இருக்க முடியல. 2024 மக்களவை தேர்தலில் பிரச்சாரம் பண்ண போயிட்டு பாதியில ஓடி வர்றீங்க தெரிச்சு. என்னையான்னு கேட்டா எனக்கு கால் வலிங்க, கால் ஃப்ராக்சர் ஆயிட்டு அதனால நிக்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது, டிராவல் பண்ண முடியாதுன்னு என்னென்ன அடிச்சிங்க. சரி கட்சி விவகாரம் தானேன்னு கண்டுக்காம போனோம். கடைசியில பார்த்தா தெலுங்கானாவில போய் அங்க பிரச்சாரம் பண்றீங்க. யாருக்கு? செகந்திராபாத்ல கிரண் ரெட்டிக்கு பிரச்சாரம் பண்ணீங்க. இதுதான் நீங்க. சொந்த கட்சி என்றாலும் ஆதாயம் இல்லாம வேலை பார்க்க மாட்டீங்க நீங்க. நீங்க வந்து எங்களுக்கு டீச்சிங் பண்றீங்க, டீச்சிங். இவங்க கட்சி மாறிட்டே இருப்பாங்கல்ல, இவங்க கட்சி மாற போறாங்க, பிஜேபிக்கு மாற போறாங்கன்னு நிறைய பேர் எழுதுறாங்க. அதுல பிஜேபியில இருக்கிற கல்யாண் ஒருத்தர், அந்த பெரிய இவன் தான், அந்த ஆளு எழுதுறான். அடுத்து வந்து கமலாலயத்திற்கு வந்துடுவார் குஷ்பு. அக்கா கதறாங்க, நீங்களாம் ஒரு கட்சி ஆயா, உங்களுக்கெல்லாம் அது இருக்கா இது இருக்கா, இந்த நாடு எப்படி அப்படிலாம் பயங்கரமா கதறாங்க. சொல்லி முடிச்சு ஒரு வருஷத்துல உள்ள போய் உட்கார்ந்துருக்காங்கங்க. சொல்லி முடிச்சு கொஞ்ச நாளே உள்ள போய் உட்காந்துட்டாங்கங்க. நான்லாம் நம்பவே இல்லை. ஏன்னா ஹத்ராஸை பத்தி அப்பதான் முத வாரம் பேசி இருக்கிறாங்க. ஹத்ராஸ்ல பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து கொலை பண்ணிட்டு அந்த பாப்பாவை நடுராத்திரியோட எரிச்சு விட்டு அந்த கேஸை வித்ட்ரா பண்ண சொல்லி பிஜேபி காரன் போய் அங்க உட்காந்து ஸ்ட்ரைக் பண்றான். 4 பேர் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யறாங்க அந்த பொண்ணை, 19 வயசு குழந்தை. அதெல்லாம் அக்கா பயங்கரமா கண்டிச்சுட்டு அடுத்த வாரமே குண்டர்களின் கூடாரத்துலன்னு சொல்லிவிட்டு அங்கேயே போய் ஐக்கியமாயிட்டாங்க அக்கா. பூரா பசியும் சோறுந்தான். இப்ப ஏன்டா இவ்வளவு அவசரமா அக்கா வந்து ரிசைன் பண்றாங்கன்னா, அக்காவுக்கு அங்க கல்லா கட்டல.
அக்காவுக்கு அங்க ஒன்னும் தேரல, அங்க உட்காந்தா ஒன்னும் பண்ண முடியாது, ஊடக வெளிச்சம் கிடைக்காது, அது ஒரு அரசு பொறுப்பா இருக்கிறதுனால தேவையில்லாம தெருவுல போய் நின்று பேச முடியாது. இந்த ஊடக வெளிச்சமும் கல்லா கட்டவும் முடியாதனால அக்கா கடுப்பாயிட்டாங்க. அடுத்துக்கிடுத்து ஏதாவது பொறுப்புல போடுவாங்கன்னு நினைச்சு வந்து அக்கா ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு கமலாலயத்துல வந்து நின்னவங்க பயங்கரமா அறுத்து தள்ளின மாதிரி சொல்றாங்க. நான் 1.5 வருஷம் வேலையே பார்க்க முடியலங்க. நீங்க வெளியே இருந்தாலும் அத்தாங்கா செய்வீங்க, வேலை பார்க்க முடியாது. உங்களுக்கு என்ன அஜெண்டாவோ அதைத்தான் செய்ய முடியும். பிஜேபிக்கு ஆதரவா பிஜேபிக்கு ஓட்டு பொறுக்கிற மாதிரி ஏதாவது இருந்தா வந்து நிப்பீங்க. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நிக்க மாட்டீங்க. இதுதான் ஊரறிஞ்ச உண்மையே. அதுல அக்கா சொல்றாங்க திமுக ஏன் அப்படின்னா, திமுக என்ன பார்த்தாலே பயங்க, பயம். அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம் நல்லது. அதாவது என் பேரை கேட்டாலே பயப்படுறாங்களாம். அப்படியா? உங்க பேரை கேட்டு பயப்படுற அளவுக்கு நீங்க என்ன அறுத்து தள்ளுனீங்க? தமிழ்நாட்டுக்குள்ள உங்க அரசியல் என்ன? இதுவரையும் நீங்கள் அரசியலுக்கு செஞ்சது என்ன? நீங்க அரசியலா நின்னு அடிச்சதா என்ன? ஒன்னும் இல்ல. இதுல பேச்சு வேற கட்டிக்கிட்டு பேச்சு கடைசியில சொன்னாங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் விளையாட்டு ஆரம்பம். எனக்கு ரொம்ப நாளாவே ஒண்ணு புரியலங்க, இந்த அல்ல சில்லு அஞ்சரை கேஸ் எல்லாம் இருக்குல்ல, இது பூரா நின்னுக்கிட்டு அப்படியே நாங்க அறுத்துருவோம், நாங்க விச்சிருவோம், நாங்க பேத்துருவோம், நாங்க முடிச்சிருவோம், நாங்க உருட்டி விட்டுருவோம்னு உருட்டுறானுங்க பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. சின்ன பிள்ளையில இருந்து மாணவர் சங்கத்துல உட்காந்து தெருவுல நின்று போராட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆகி அவ்வளவு வேலை பார்த்திருக்கோம். ஒரு கேஸ் இல்லாத கும்பல், அது நாம் தமிழரையும் சேர்த்தான் சொல்றேன். அதுக்கு மேடையில கிடைக்கிற இடத்துல பூரா அறுத்து தள்ள மாதிரி பேசுறதும், பொய்யும் புரட்டியும் அடிச்சு விடுறதும், செவிலு பேந்து போயிரும்னு ஒரு நாளைக்கு செய்யணும். அப்பதான் இந்த கும்பல்லாம் வாயை அடைச்சிக்கிட்டு இருக்குங்க. அதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, அக்கா ஆட்டம் தான் இனி ஆரம்பமா. இனி எல்லாம் வெயிட்டிங்க்கா, we are waiting. வாங்க பாத்துடலாம் ஆட்டம் யாருக்கு இருக்குன்னு. இது எங்க ஆட்டம், வேடிக்கை மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும்.